அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பஞ்சபூத யோக முத்திரைகளில் ஒன்றான Pirithivi Muthirai முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Pirithivi Muthirai அப்படின்றது வந்து இந்த பஞ்ச பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம கைவிரல்கள் வந்து இயங்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து பெருவிரல்ன்றது நெருப்பு தத்துவம், அதாவது வந்து பார்த்தோன்னா வந்து அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. மோதிர விரல்னு சொல்லக்கூடிய இந்த விரல் வந்து பார்த்திங்கன்னா நிலம், அதாவது வந்து பிருத்திவின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்த இரண்டு விரல்களையும் இரண்டு விரல் நுனிகளையும் இணை இணை இணைத்து மற்ற விரல்கள் மூன்று விரல்களையும் வந்து நேராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து செய்ய செய்கிறது மூலமாக கிடைக்கிற இந்த முத்திரை தான் வந்து பிரித்திவி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரித்திவி முத்திரையை வந்து நம்ம சா நம்ம சாதாரணமாக வந்து பத்மாசனம் இல்லை வந்து சுகாசனம் சித்தாசனம் இது மாதிரி வந்து அமர்ந்து அந்த யோகா யோகாசனத்தில் அகர்ந்து அமர்ந்து செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் வந்து நம்ம நார்மலாக வந்து சேரில் கூட உட்காந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது. ஸோ வந்து பெருவிரல் நுனியையும் மோதிர விரல் நுனியும் வந்து இணைக்கிறோம். ஸோ வந்து இப்படி இணையும் போது வந்து பெருவிரல் அப்படின்றது வந்து மணிப்பூரக சக்கரத்தை வந்து அடிப்படையாக கொண்டு இயங்குது. ஸோ இந்த ஒரு ஒரு விரலுக்கான சக்கரங்கள் இதை பற்றி அதனோட அது வந்து அது எந்த உடம்போட உள்ளுறுப்போட தொடர்புடையது, அது எங்கே இருக்குது, அது வந்து எந்தெந்த நாளமில்லா சுரப்பிகள் ஹார்மோன்கள் வந்து பார்த்தோன்னா வந்து அதோட சம்மந்தப்பட்ட ஹார்மோன்கள், இது எல்லாத்தையும் நம்ம பற்றி தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அதை வந்து பாருங்கள். இப்போ இது இந்த Pirithivi Muthirai, பிரிதிவி அப்படின்றது வந்து நிலம். இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஸோ வந்து பூமாதேவின்னு சொல்லுவாங்க, பூமி தாயின்னு சொல்லுவாங்க. ஸோ காரணம் என்னென்னா, இந்த நிலத்தில் வந்து ஒரு விதை விழுந்தால் கூட அது ஒரு பெரிய வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஆலமரத்தோட விதை விழுந்ததுன்னா ஒரு பெரிய ஆலமரம் வந்து பார்த்தோன்னா வந்து உருவாகும். ஸோ அந்த அதாவது ஒரு விதை வந்து இந்த மண்ணில் விழும்போது அதுக்கு வந்து உயிர் கொடுத்து அது வந்து பல உயிர்களை காக்கும் தாவரங்களாக மாறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நிலம் வந்து உதவி செய்யுது. இந்த நிலத்தில் இருந்தால் நிலம், அதுக்கப்புறம் தான் நீர். ஸோ நிலத்து மேலே நிலத்தோட கலந்துருக்கும். நில நிலத்து மேலே வந்து பார்த்தோன்னா நிலமும் நீரும் வந்து ஒன்றாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து காற்று, வாயு மண்டலம் இருக்குது. அதை தாண்டி இருக்கிறது வந்து பார்த்தோன்னா வந்து ஆகாயம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆகாயத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வந்து நமக்கு கடவுள், அதாவது நமக்கு தந்தை போன்றவர்னு சொன்னால் அது வந்து சூரிய பகவான் தான். ஸோ அந்த சூரியன் அந்த சூரியனோட ஒளி படும்போது தான் இந்த எந்த ஒரு இந்த பூமியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உயிர்கள் வந்து பார்த்தோன்னா வந்து பிறக்கும். அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓர் அறிவு உள்ள மரமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா எந்த அதாவது எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆதாரம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூரியன் தான். சூரிய ஒளியை வந்து முத முத இந்த பூமியில் இருக்கிற கடலில் அமினோ அமிலங்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் இதன் மூலமாக சேர்ந்து தான் வந்து உருவானது. அந்த அமினோ அமிலங்கள் சேர்ந்து அதுக்கப்புறம் ஒரு செல் உயிரி உருவானதாகவும், அந்த ஒரு செல் உயிரிலிருந்து தான் வந்து படிப்படியாக வந்து நீரில் வாழும் உயிரினங்கள் படிப்படியாக பரிமாண வளர்ச்சி அடைந்து நம்ம மனித குலம் வந்து தோன்றி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த உயிர்களின் பிறப்பிடம், உயிர்கள் உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரியன் தான். ஸோ வந்து இது அந்த சூரியன் சூரியன் அதான் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி சக்தி, உண்மையான அக்னி சக்தி அதுதான். சூரியனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கரு இணைவு வினைன்னு சொல்லுவாங்க, நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்ஷன். சிறிய லேசான ஹைட்ரஜன் அணுக்கருக்கள்லாம் இணைந்து ஹீலியம் போன்ற வந்து அதை விட கொஞ்சம் கனமான ஒரு அணுக்கரு வந்து உருவாகும். அப்படி உருவாகும் போது பல மில்லியன் வந்து பார்த்தோன்னா வந்து கெல்வின் வெப்பநிலை வந்து உருவாகுது. ஸோ அந்த வெப்பநிலை தான் வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம நமக்கு வந்து பூமி அடையும் போது வந்து பார்த்தோன்னா வந்து ஒளி ஆற்றலாகவும் வெப்ப ஆற்றலாகவும் நமக்கு வந்து கிடைக்குது. சூரிய கதிர்கள்ன்றது வந்து வந்து பார்த்தோன்னா வந்து ஒளி மற்றும் வந்து வெப்பம் இது ரெண்டும் சேர்ந்தது தான். ஸோ இந்த சூரிய உண்மையிலே வந்து பார்த்தோன்னா வந்து அக்னி அக்னியோட பிறப்பிடமே வந்து பார்த்தோன்னா வந்து அதுதான். வந்து அந்த அதிகப்படியான வந்து அந்த அதாவது என்னென்னா ஹைட்ரஜன்றது வந்து வாயுக்கள் தான், ஃபியூவல்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா அது வந்து காற்று. ஸோ அது வந்து எரியும் போது வந்து இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து அந்த ஒளி என்ற ஒரு சக்தி வந்து பார்த்தோன்னா வந்து பிறக்குது. அது வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம பூமி அடையும் போது பல உயிர்கள் பிறக்கிறதுக்கும் நம்ம உயிர்கள் உயிர் வாழ்றதுக்கு தேவையான அந்த ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒளிச்சேர்க்கை வினைன்னு சொல்லுவாங்க, தாவர ஒளிச்சேர்க்கை வினை. அது நடக்கிறதால தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா வந்து நமக்கும் இந்த உயிர் இந்த உலகத்தில் வாழ்கிற மற்ற ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே வந்து உணவு கிடைக்குது. இந்த இந்த ஒளிச்சேர்க்கை வினை மட்டும் நடக்கலை அப்படின்னா நமக்கு சாப்பாடு கிடையாது. ஸோ வந்து எந்த ஒரு சயின்டிஸ்டாலையும் இது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா வந்து எவ்வளோ ஆராய்ச்சியில் நம்ம வந்து எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து போகிறோம், கடவுள் கடவுளாக பரிமாணம் எடுக்கிற அளவுக்கு வந்து நமக்கு வந்து நம்ம வளர்ந்துட்டாலும் வந்து ஒரு நெல் பருக்கையை கூட வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளால் உருவாக்க முடியாது. அதான் உண்மை. ஸோ வந்து செயற்கையாக உருவாக்க முடியாது. இந்த பஞ்சபூதத்தோட உதவியோடு தான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு தாவரமும் வந்து வளரும். ஸோ அந்த நிலத்தில் வந்து அதாவது நிலத்தில் ஊன்றி நீரை உறிஞ்சி நீரை அதாவது நீரை கொண்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அது வளர்கிறதுக்கு தேவை, அதுக்கு காற்று தேவை. கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வந்து ஆக்சிஜனும் தேவை, கார்பன் டை ஆக்சைடும் தேவை, எல்லாமே தேவை. ஒரு தாவரம் வளர்றதா இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி. ஸோ வந்து அதுக்கப்புறம் அந்த ஆகாய வெளியில் இருக்கிற அந்த சக்தி, அந்த சக்தி மூலமாக தான் வந்து தாவரங்கள் வந்து பார்த்தோன்னா அந்தந்த ஸ்டேஜில் அதுக்கான செயல்களை செய்யும். தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்காக இருந்தாலும் சரி. ஸோ வந்து பார்த்தோன்னா வந்து அந்த பிரபஞ்ச சக்தியை எடுத்து எடுத்துக்கிட்டு அதன் அதன் மூலமாக தான் கிடைக்கும். ஸோ வந்து அந்த ஜீன் மெமரி அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படி ஆக்டிவேஷன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் இருந்தால் வந்து அதுக்கு வந்து கிடைக்கும் தேவையானது எல்லாமே. அதுக்கப்புறம் அதுக்கும் மேலே இருக்கிறது தான் சூரியன், அதாவது வந்து பார்த்தோன்னா அக்னி, சரிங்களா. ஸோ இந்த பஞ்சபூதம், இந்த பஞ்சபூதத்துக்கான அனைத்து யோக முத்திரையும் நம்ம வந்து பார்த்துட்டோம், ஐந்து முத்திரையை பார்த்துட்டோம். இதை வந்து ஐந்தாவது முத்திரையாக வந்து பிருத்திவி முத்திரை பார்த்துருக்குறோம். ஸோ இந்த பிருத்திவி முத்திரையிலோட பலன்கள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பிருத்திவி முத்திரை உடல் சோர்வு, மனச்சோர்வு நீக்கும். ஸோ வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப எந்த வேலையும் செய்யாமல் சோர்வாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பிருத்திவி முத்திரை செய்கிறது மூலமாக நல்ல ஒரு பார்த்தோன்னா வந்து ஒரு தெம்பு கிடைக்கும். ஸோ வந்து தோலின் பளபளப்பு தன்மை வந்து அதிகமாகும். ஸோ வந்து பார்த்தோன்னா இந்த இதை செய்யும்போது நல்லா தோல் வந்து பார்த்தீங்கன்னா பளபளன்னு வந்து வரும். அதேமாதிரி நடக்கும்போது சில பேர்லாம் தள்ளாடிட்டு நடப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் சரி செய்யும். ஒருத்தவங்க வந்து தள்ளாடிட்டு நடக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முத்திரை செய்கிறதால அவங்களோட உடல் எடை வந்து கூடி அவங்க வந்து நல்லா ஒரு உடல் பலகீனம் வந்து போய் நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அதேமாதிரி வந்து உலக வாழ்க்கை குறித்து தெளிவான சிந்தனை இருக்கும். இந்த முத்திரைகள் செய்யும்போது, இந்த யோக முத்திரைகள்லாம் செய்யும்போது அவங்க படிப்படியாக அவங்க வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் ஏற்படுறது, அவங்க வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு அதாவது அவங்க நோக்கத்தை நோக்கி போகிறது எல்லாத்தையும் வந்து அவங்களே உணர முடியும். அதுக்கு அடுத்தபடியாக சைனஸு போன்ற தொல்லைகள் வந்து குணமாகும், மூட்டு வாதம் சரியாகும், ஜீரண சக்தி வந்து அதிகமாகும், கழுத்து முதுகெலும்பு அழற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில பேருக்குலாம் கழுத்தும் முதுகெலும்பும் ஒன்றா இருக்காது, வந்து பார்த்தீங்கன்னா வந்து சப்போர்ட்டுக்கெலாம் கூட மாட்டிட்டு இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரியாகும் இந்த இந்த பிருத்திவின்ற முத்திரை செய்கிறது மூலமாக. ஸோ வந்து நிலம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த நிலம் இந்த நிலத்தோட சக்தியை வந்து நம்ம வந்து பெற முடியும். ஸோ வந்து நம்ம காலையில் நம்ம வந்து பூமியில் இந்த முத்திரையை வந்து செய்யும்போது நம்ம பூமியில் தரையில் நின்றுட்டு செஞ்சால் இன்னும் அதிக பலனை வந்து பெறலாம். ஸோ அது பூமியில் இருக்கிற சக்தியை உறிஞ்சி ஸோ அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு சக்கரமாக வந்து ஆக்டிவேட் ஆகி இதில் வந்து பார்த்திங்கன்னா மூலாதார சக்கரம். ஸோ வந்து நம்ம மோதிர விரல் ப மோதிர விரலை பயன்படுத்துகிறோம். ஸோ அது வந்து மூலாதார சக்கரத்தை அடிப்படையாக கொண்டது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருவிரல் மணிப்புரக ச சக்கரம், இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம இணைக்கும் போது மிகப்பெரிய சக்தி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இதற்கு இதன் மூலமாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஆகாயத்தோட சக்தியை வந்து உறிஞ்சி நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல்லையும் மனதிலையும் நம்ம வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தோன்னா ஒளியை வந்து உண்டாக்க முடியும். ஸோ வந்து நம்ம நேயர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று நலமோடு வாழ இறைவனை வேண்டி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.